தமிழ்மொழி கற்பித்தல் வளநூல் இந்த நூலில் இரண்டாம் ஆண்டு ஆசிரியர் கல்வி பட்டய பயிற்சியில் 14வது பக்கத்தில் பார்த்தோம்னா மு. வரதராசனார் அவர்களை பற்றின ஒரு சிறு குறிப்புகள் கொடுத்துருக்காங்க. மு. வரதராசனார் வட ஆற்காடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருப்பத்தூரில் 1912ஆம் ஆண்டு முனியசாமி அவர்களுக்கும் அம்மா கண்ணு அம்மையாருக்கும் மகனாக பிறந்தார். திருப்பத்தூரில் உயர்நிலை பள்ளி படிப்பை முடித்தவங்க. 16ஆம் வயதில் வட்டாட்சியர் அலுவலகத்தில் எழுத்தராக பணியேற்றார். ஈழை நோயின் காரணமாக அப்பணியிலிருந்து விலகினார். திருப்பத்தூரில் முருகைய முதலியாரிடம் தமிழ் பயின்று 1935இல் வித்வான் தேர்வில் முதல் மாணவராக தேர்ச்சி பெற்றார். திருப்பத்தூரில் தமிழாசிரியராக பணியாற்ற தொடங்கினார். சர் ஆ. லக்குமணசாமி முதலியார் இவரை பச்சையப்பன் கல்லூரியில் பயிற்றாசிரியராக பணியேற்க செய்தார். 1947இல் சென்னை பல்கலைக்கழகத்தின் வாயிலாக முனைவர் பட்டம் பெற்றார். தமிழ் துறையில் முதன் முதலாக PhD பட்டம் பெற்றவர் இவரே. மு. வரதராசனார் அவர்கள் தான் தமிழ் துறையில் முதன் முதலாக PhD பட்டம் பெற்றவர் அப்படிங்கிறாங்க. 1961ஆம் ஆண்டு சென்னை பல்கலைக்கழகத்தின் தமிழ் துறை தலைவர் பொறுப்பேற்றிருக்காங்க. பின்னர் மதுரை பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தரானார். தமிழக வரலாற்று குழு, உலக ஆராய்ச்சி நிறுவனம் ஆகியவற்றின் தலைவராகவும் பொறுப்பேற்றிருக்காங்க. தமிழக வரலாற்று குழு, உலக தமிழாராய்ச்சி நிறுவனம் ஆகியவற்றின் தலைவராகவும் பொறுப்பு வகித்தார். அமெரிக்க பல்கலைக்கழகம் ஒன்றில் டிலிட் பட்டம் பெற்ற தமிழறிஞர் டாக்டர் மூவா ஒருவரே ஆவார். அமெரிக்கா பல்கலைக்கழகம் ஒன்றில் டிலிட் பட்டம் பெற்ற தமிழறிஞரில் ஒருவர் யார் அப்படின்னா டாக்டர் மூவா மட்டும்தான் அந்த பட்டம் வாங்கியிருக்காங்க. மதுரை பல்கலைக்கழக துணைவேந்தராக இருக்கும் பொழுது நெஞ்சடைப்பு நோயால் தாக்கப்பட்டு 10/10/1974ஆம் ஆண்டு இந்த வாழ்வை வந்து நீர்த்திருக்காங்க. மூவா முதன் முதலில் குழந்தை பாட்டுக்கள் என்னும் நூலை எழுதினார். முதன் முதல்ல என்ன நூல் எழுதுனா குழந்தை பாட்டுகள் என்னும் நூலை எழுதியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து சிறுவர்களுக்குரிய சிறுகதைகள் எழுதினாங்க. பச்சையப்பன் கல்லூரியில் பணியாற்றும் பொழுது மொழி வரலாறு, மொழி நூல், இலக்கிய மரபு, இலக்கிய திறன் போன்ற நூல்களை வெளியிட்டார். மொழி வரலாறு, மொழி நூல், இலக்கிய மரபு, இலக்கிய திறன் போன்ற நூல்கள் வெளியிட்டிருக்காங்க. 1945இல் வெளிவந்த திருக்குறள் தெளிவுரை தமிழ்நாட்டில் மிக அதிகமாக விற்பனையான நூல்களில் ஒன்று. 1945இல் வெளிவந்த திருக்குறள் தெளிவுரை தமிழ்நாட்டில் மிக அதிகமான விற்பனையாக நூல் ஒன்று. இவர் எழுதிய புதினங்களில் கல்லோ காவியமோ, பெற்ற மனம், அல்லி, மலர்விழி, செந்தாமரை, நெஞ்சில் ஒரு முள், கரித்துண்டு போன்றவை குறிப்பிடத்தக்கனவாக இருக்குது. இவர் என்னென்ன புதினம் எழுதியிருக்காருன்னா கல்லோ காவியமோ, பெற்ற மனம், அல்லி, மலர்விழி, செந்தாமரை, நெஞ்சில் ஒரு முள், கரித்துண்டு போன்றவை குறிப்பிடத்தக்கன இருக்குது. காந்தி அண்ணல், அறிஞர் பெர்னாட் ஷா, கவிஞர் தாகூர் போன்ற வாழ்க்கை வரலாற்று நூல்கள் எழுதியிருக்காங்க. காந்தி அண்ணல், அறிஞர் பெர்னாட் ஷா, கவிஞர் தாகூர் போன்றவற்றோட வாழ்க்கை வரலாற்று நூல்கள் எழுதியிருக்காரு. இவரது ஓவச் செய்தி, கொங்குதேர் வாழ்க்கை, நற்றிணை செல்வம் போன்ற நூல்கள் செம்மாந்த நடையில் அமைந்தவை. இவருடைய ஓவச் செய்தி, கொங்குதேர் வாழ்க்கை, நற்றிணை செல்வம் போன்ற வந்து செம்மாந்த நடையில் அமைந்திருக்கிறது. ஸோ இதுதான் மூவா அவர்களுடைய தகவல் தான் நம்ம பார்க்குறோம். ஸோ இதில் அடுத்த பக்கமே சில இது கொடுத்துருக்காங்க, நம்மளுக்கு அது படிக்கிறனா படிச்சுக்கிங்க. Okay, thank you.